விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் இந்த வார இறுதியில அடுத்த வார ஆரம்பத்துல அதிசாரம் எனப்படும் வேகமான ஓட்டம் என்கின்ற நிலைமையாக உங்களுக்கு ஜென்ம சனியிலிருந்து விலகிறார். இந்த அதிசாரம்ன்றதை நாங்க என்ன சொல்லுவோம்னா, கிரகம் வந்து தன்னுடைய இயல்பான ஒரு வேகத்தை மாற்றிக்கொண்டு சற்று சீக்கிரமாக இன்னொரு இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுன்னு சொல்லுவோம். அதே நேரத்துல வானத்துல கிரகங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரே ஒரு நிலையான இயக்கத்தை தான் கொண்டிருக்கின்றன. நம்முடைய பார்வை தோற்றத்தின்படி பூமிக்கு அருகே அந்த சனி கிரகம் வரும்போது சில நேரங்களில் வேகமான ஒரு ஓட்டம் இருப்பதை போன்ற ஒரு அமைப்பு தென்படுகிறது. அதை வந்து நாங்கள் ஜோதிடத்தை அதிசாரம்னு சொல்லுவோம். இந்த அதிசார அமைப்பு இந்த வார இறுதியில உங்களுக்கு ஏற்படுவதனால் விருச்சிக ராசியில ஜென்ம ராசியா இருக்கின்ற ஜென்ம சனியாக இருக்கின்ற சனி பகவான் விலகி இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். இந்த ஜென்ம சனியாக விலகி இரண்டாம் வீட்டிற்கு சனி போறதுனால ஏழரை சனி அமைப்புல ஒரு இரண்டு பங்கு அமைப்பை நீங்க முடிக்கிறீங்க. உண்மையில வந்து இந்த வருட கடைசி அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் சனி நிரந்தரமாக விலகுகிறார் என்றாலும், இப்போது நடக்கின்ற அதிசாரம் என்ற அமைப்பின் மூலமாக ஏறத்தாழ விலக முடிவெடுக்கிற, அதாவது உங்க வீட்டை விட்டு போகணும், உங்க வீட்டுல ஒரு ரவுடி பையன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், அந்த ரவுடி பையன் உட்காந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்க வீட்டுல உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பிரச்சனைகள் தான். இவன் போவானா போமாட்டானா போவானா போமாட்டானான்னு ஒரு பெரிய டென்ஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். போகணும்னு முடிவு எடுத்துட்டான், இந்த வாசல்ல காலை வைக்க போறான், போக போறான் அப்படின்னு சொன்னாலே வீட்டுக்குள்ள இருந்து வாசல் கிட்ட போகும்போதே நமக்கு ஒரு மனசு நிம்மதி வந்துடும் இல்லையா? அது போன்ற ஒரு நிலைமைகள் இந்த வாரம் விருச்சிக ராசிக்கு ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஜென்மச்சனி வெளியே போக போகின்ற அதிசார ஆரம்பம் இந்த வாரம் நடக்கிறதுனால இனிமேல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தவித தொல்லைகளும் வேதனைகளும் இல்லாத வாரத்தின் ஆரம்ப வாரமாக இது இருக்கும். இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஆரம்பத்தின் முதல் வாரம் இந்த வாரம் என்பதால் விருச்சிகத்தின் வேதனை நிச்சயமாக விலகும் வாரம் இது.